Welcome to Thangarathinam சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அவரைக்காய் பீக்கங்காய் முட்டை பொரியல். அதுக்கு தேவையானதை பார்த்துடலாம். அவரைக்காய் பீக்கங்காய் சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ரெண்டு வெங்காயம் நீளமாக நறுக்குனது, மூணு காஞ்ச மிளகா, நாலு முட்டை எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தையும் காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கலாம். நல்லா செவப்பாகிற வரையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் கட் பண்ணி கழுவி வச்சுருந்த காய்களை சேர்த்துக்கலாம். இதை சாம்பாருக்கு ரசத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் நல்லா ஃபுல்லாக கிளறி விட்டுக்கலாம். கிளறினதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் காய் நல்லா வேகிறதுக்காக மூடி வச்சிடலாம். டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறினதுக்கப்புறம் முட்டை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு முட்டை எடுத்துக்கோங்க. முட்டையும் காயும் நல்லா ஒன்றா சேர்ந்து வேகிற அளவுக்கு ஃபுல்லாக கிளறி விட்டுறலாம். அவ்வளோதான். நல்லா ஃபுல்லாக வெந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், அவரைக்காய் பீக்கங்காய் முட்டை பொரியல் ரெடி. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.